ஹாய் ஹலோ கைஸ், கடந்த ஒரு வாரமாக suchitra அவங்களுடைய பிரபலங்கள் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற விஷயத்த வெளியே பேசினதான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே பெருமளவு பேசப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ இவங்க ஒரு முடிவு எடுத்திருக்காங்களாம். அதாவது நான் ஒரு மாதிரி பேசியிருந்தேன், பட் அந்த தொலைக்காட்சி ஆகட்டும் இல்லை அந்த யூடியூப் சேனல் ஆகட்டும் வேறு மாதிரி தன்மையில் போட்டுறாங்க. இனிமேல் நான் எந்த ஒரு யூடியூப்புக்கும் வந்து பார்த்திங்கன்னா இல்லை தொலைக்காட்சிக்கும் என்னோடய இன்டர்வியூ கொடுக்க போகிறது கிடையாது. நானே ஒரு யூடியூப் சேனலை open பண்ணி எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சொல்ல போகிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்களாம். என்னதான் பிரச்சனைனே தெரியல, சுசித்ராவுக்கும் ஆண்ட்ரியாவுக்கும் இவங்களை பற்றியான புகைப்படங்கள் இவங்களை பற்றியான விஷயங்களே வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்படி தான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அனிருத்தும் ஆண்ட்ரியாவும் ஒன்றா இருக்க மாதிரி ஃபோட்டோஸ் வந்து பார்த்திங்கன்னா இணையத்தில் வந்து வெளியாக்குனாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த காலகட்டத்தில் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அரச புரசலாக பேசப்பட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயங்கள், அதாவது இந்த ஃபோட்டோ வெளியிட்டதுக்கப்புறம் கன்ஃபார்மே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறேன். அந்த வகையில் suchitra சொன்னது உண்மைதான் அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரிய வந்தது. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து பிரபலங்கள், அதாவது பார்த்திங்கன்னா ராணாவாகட்டும் இந்த த்ரிஷா இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்க மாதிரியும் ஒரு சில பிரபலங்கள் ஃபோட்டோஸும் வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா இணையத்தில் லீக் பண்ணியிருந்தாங்க சுச்சி லீக்ஸ் மூலியமாக அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த பிரச்சனைக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷம் கழிச்சு பிரபலமாக மறுபடியும் இவங்களை பற்றி பேசப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ பேசுகிறதும் ஒரு சில விஷயங்கள் உண்மையாக இருக்கக்கூட வாய்ப்புகள் இருக்குமா அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா சந்தேகத்தை கிரியேட் பண்ணதுங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ஆண்ட்ரியாவை பற்றி இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, andria சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு அவங்கக்கிட்ட பணம் கிடையாது. பட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பாட்டு பாடிட்டு இருக்காங்க, நடிச்சிட்டு இருக்காங்க. இவங்களுடைய சொத்து மதிப்பு நம்ம நினைக்கிறத விட கிட்டத்தட்ட இரநூறு மடங்கு ஜாஸ்தியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்க பிரபல அரசியல்வாதி, அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன் வந்து பார்த்திங்கன்னா காதலிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களையும் பிரேக் பண்ணிட்டாங்க. இதுக்கு அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய பண மதிப்பு அப்படின்ற விஷயமும் வேறு லெவல் போயிடுச்சு. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு நல்லாவே தெரியும். இதை சொன்னால் யாரும் பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க அப்படின்ற விஷயம் தான் எனக்கு கொஞ்சம் வருத்தம் அளிக்குது. இதனால நானே வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு யூடியூப் சேனலை open பண்ணி எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்ல போகிறேன். இது எல்லாமே நான் கண்கூட இருந்து பார்த்த விஷயங்கள்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன். பட் இருந்தாலும் என்ன வந்து தப்பாகவும் நினச்சிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பொருந்தது அப்படின்னு சொல்லலாம். அதாவது அனிருத் andria இந்த ஒரு விஷயத்தையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிமிலராக இருக்குது. dhanush வந்து டைவர்ஸ் வாங்க போகிறாரு அப்படின்ற விஷயத்தையும் முன்னாடியே சொல்லியிருப்பாங்க. அதுவும் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நடந்ததாக இருக்குது. ஒரு சில பிரபலங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா டைவர்ஸ் அப்படின்ற விஷயத்தையும் வேற ஒரு பெண்களுடைய அஃபரில் இருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் அடுத்தடுத்து இவங்க சொல்லியிருந்தாங்க தான். பட் அந்த விஷயம் எல்லாமே இப்போ கரண்ட்டாக நடந்துட்டு தாங்க இருக்குது. ஸோ இந்த வகையில் ஆண்ட்ரியாவை பற்றியும் இவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள், dhanush வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே மோசமானவர், இவருக்கும் நிறைய பெண்களுடைய அஃபர் இருக்குது, இதுவும் ஒரு காரணம் தான் இந்த டைவர்ஸ்க்கு அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா பல விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதையும் தாண்டி ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் கொஞ்சம் ஆஃபரில் தான் இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே ஒன்று சேர்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா இவங்க டிவோர்ஸ் அப்படின்ற விஷயம் இப்போ வந்து நிற்குது. இதை நான் சொன்னால் நீங்கள் ஏன் ஏற்றுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் வைக்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்னன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.